Hi viewers, welcome to Abi's Farm. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங்கை பற்றி மட்டும்தாங்க. ஸோ உங்களுக்கு கார்டனிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களுக்கு செடிங்க வளர்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து டிடி நேச்சர் அப்படின்ற சேனலில் எல்லாமே போட்டுட்டு இருந்தேன். ஸோ கார்டனிங்க்கு மட்டும் தனியாக ஒரு சேனல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த சேனலுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ரோஜா பூ வந்து பூத்துருக்கு. ஸோ நான் வந்து நட்ட ஃபஸ்ட்டு ரோஜா இதுதாங்க, என்னுடைய ஃபார்மில் வந்து பூத்திருக்க ரோஜா, ரெட் ரோஜா. ஸோ மற்ற செடியெல்லாம் வந்து பதியம் போட்டு அழகாக நட்டு வச்சுருக்கேன். இது வந்து கட்டிங்ஸில் வந்து நான் எடுத்த திராட்சை செடிங்க. இது எங்களுடைய வீட்டில் வந்து ஒரு திராட்சை கொடி இருக்குது. அந்த திராட்சை கொடியிலேருந்து கட் பண்ணி அந்த பீஸ் வந்து க்ரோ பேக்கில் வச்சு நல்லா வந்து துளிர் எடுத்து வந்த செடி தான் இது. ஸோ நம்ம வந்து செகண்ட் சேனல் ஆரம்பித்ததுனால இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங்கை பற்றி மட்டும்தான் போட போகிறேன். ஸோ அதனால வந்து அபி ஃபார்மில் வந்து பாருங்கள், எல்லா வித செடிகளையும் வந்து நான் வைக்க போகிறேன். ஸோ என்னுடைய ட்ரீம் கார்டன் கூட அப்படின்னு சொல்லலாம், கனவு தோட்டம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து இடம் பெறது இந்த திராட்சை கொடி. அடுத்து பன்னீர் ரோஜா வச்சுருக்கேன். இந்த ரோஜா தான் ஃபஸ்ட்டு வந்து பூத்துருக்கு. இது என்ன ரோஜா கலர் அப்படின்றது தெரியாமையே நான் வந்து வாங்கிட்டு வந்தேன் கார்டனில். ஏன்னா அப்போ வந்து பூவே கிடையாது, ஃபுல்லாக வந்து வெறும்னே இந்த மாதிரி தான் இருந்துச்சு செடி. இந்த பன்னீர் கூட பாருங்கள், நாட்டு பன்னீர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பூத்த பிறகு பார்ப்போம் அது என்ன பன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கலரில் இருக்குது அப்படின்ட்டு, ஒரிஜினலாக இல்லையா அப்படின்னு. அடுத்து வந்து இது வந்து பாரிஜாதம், ஒயிட் பாரிஜாதம் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஒயிட்டா இல்லை எல்லோவா அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ அபி ஃபார்ம் வந்து எனக்காகவே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கட்டி கொடுக்குறாரு. ஸோ அதை வந்து இப்போ தான் வந்து ஆரம்பிச்சிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கிறாங்க. சரி, மொத்த வேலையை முடியறதுக்குள்ளே வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் எனக்கு இருக்க ஆர்வத்துக்கு. இப்போ இங்கே வந்து ஃபுல்லாக வந்து கொத்தி விட்டு வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இது நல்ல மண் வந்து லூஸாக நல்லா சூப்பராக இந்த மாதிரி இருந்தால் தான் செடிங்க வந்து எல்லாமே வந்து சூப்பராக வரும்.
வீவர்ஸ், உங்களில் எவ்வளோ பேர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து கார்டனிங்கில் வந்து செடி வந்து நல்லாவே வரமாட்டேங்குதுங்க, மண் தரையில் எதில் வச்சாலும் வரலை, மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்கில் வச்சாலுமே வரல அப்படின்னு கவலைப்படுறீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தீர்வு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் வைக்கிற எல்லா செடியுமே வந்து சூப்பராக வருங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன ரீசன் அப்படின்றதும் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மணல்லாம் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி லூஸாக கொத்தி விட்டுருக்கேன். கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி நல்லா வந்து தட்டி கொத்தி விட்டுருக்கேன். இது எதுக்கு அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ சும்மா நம்ம எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன ஆசை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு வந்த ஒரு ஆசை தாங்க இது.
ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலையை தான் நான் வந்து போட போகிறேன். அதாவது நிலக்கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, நம்ம ஃபார்மில் நமக்கு தேவையான நிலக்கடலை இல்லை காய்கறி, பூ, பழம் இந்த மாதிரி நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசை. ஸோ அதுக்காகவே எனக்கு வந்து ஒரு சின்ன இடம் இருக்குது. அந்த இடத்துல காம்பவுண்டு போட்டு கொடுக்க சொல்லி என் ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டிருந்தேன். அவர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் பூசு வேலைலாம் ஒன்றும் எதுவுமே முடிக்கல. அதுக்குள்ளவே வந்து நான் செடியெல்லாம் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் அப்போ சொன்னாங்க, பூசு வேலைலாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே செடி ஏன் வைக்கிறீங்க அப்படின்ட்டு. எனக்கு ஒரே ஆர்வம். ஸோ கேப் விட்டு நம்ம செடி வச்சிடலாம், பூசுறது அப்புறம் கூட பூசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ எனக்கு செடிங்க வளர்க்கணும் அப்படின்னா ரொம்ப பிடிக்குங்க. நிறைய செடி ஃப்யூச்சரில் பார்க்க போகிறீங்க இந்த அபி ஃபார்மில் எப்படி இருக்குன்றது. ஸோ டிடி நேச்சருக்கு எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி என்னுடைய நியூ சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் அபி ஃபார்முக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து அபி ஃபார்ம் கார்டனுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தது இந்த துளசி செடி தான். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததும் துளசி செடி. அடுத்து வந்து என்ன செடி எடுத்துகிட்டு வந்து வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துப்படி ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து மாமரம். ஸோ இந்த மாமரம் வந்து எங்கள் வீட்டில் வந்து சின்னதாக ஒரு செடி வந்து வச்சு அது நல்லா அழகாக இந்த மாதிரி மூணு அடிக்கு வந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து க்ரோ பேக்லேருந்து எடுத்து நான் நட்டு வச்சுருக்கேன். அதையும் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து டிடி நேச்சரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நெல்லி மரம் தாங்க இது. வீட்டுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் இடத்துல தான் நான் வந்து வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக பெரிய செடியாக வளர்ந்துடுச்சு. இது வந்து இப்போ வச்சதுனால கொஞ்சம் வாடி இருக்குது. இது நல்லா துளிர் எடுத்த பிறகு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து காமிக்கிறேன். இந்த நெல்லி மரமும் வந்து நம்ம கவர்மெண்ட் கார்டன் கிட்டு வாங்கும் போது எனக்கு கொடுத்த நெல்லி மரம் தான் அது. ஸோ இது வந்து எலுமிச்சையா இல்லை நார்தங்காயா அப்படின்றது எனக்கு தெரியல. விதை போட்டு முளைஞ்சு வந்துட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் பூ எடுத்த பிறகு என்ன மரம் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் எவ்வளோ பேர் வேர்க்கடலை போட்டிருக்கீங்க நம்மளுடைய மாடி தோட்டத்துலையோ இல்லை இருக்கிற கொஞ்சம் இடத்துலையோ அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் ஃபஸ்ட் டைமாக வந்து என்னுடைய ஃபார்மில் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நல்லா மண்ணை வந்து கொத்தி விட்டு போட்டிருக்கேன். ஆல்ரெடி வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, டிராக்டரில் வந்து நல்லா மண்ணை உழுதுட்டு நைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுவாங்க. நான் ஒரே ஆளே நான் வந்து கொத்தி நம்மளே நம்ம வீட்டுக்கு தேவையான வேர்க்கடலையே எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே ஆசையாக வந்து போட்டிருக்கேன். எனக்கு வீட்டுக்கு தேவையானது வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் போட்டிருக்கேன். எப்படி வருது அப்படின்றத உங்களுக்கு நெக்ஸ்ட் விலாகில் காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.